அஸ்லாம் வலைக்கம் வெல்கம் டு சஸ் கிச்சன் இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு மலாய் லட்டு தான் பார்க்க போகிறோம் இதுக்கு நம்ம பாலே யூஸ் பண்ண போகிறது கிடையாது ரொம்ப சிம்பிளாக செம்ம டேஸ்ட்டாக இருக்க பார்க்கலாம் ஒரு கடை வச்சுருக்கேன் இதில் ஒரு கப் அளவுக்கு சக்கரை எடுத்திருக்கேன் அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு தண்ணி இதில் நம்ம பால் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது இதை ரெண்டு ஏலக்காய் மட்டும் தட்டி எடுத்திருக்கேன் இந்த சர்க்கரை கரைஞ்சி லைட்டாக கொதி வரணும் அது வரைக்கும் நம்ம வந்து அடுப்பில் வச்சுக்கலாம் ஸ்ட் சக்கரை கரையட்டும் இதுக்கு பாகபோதை எதுவும் நமக்கு தேவையில்லை சக்கரை கரைஞ்சி ஒரு கொதி கொதிச்சா போதும் இது கொதிச்சுட்ருக்க டைமில் ஒரு அஞ்சு டேபிள் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கேன் இங்கே பாருங்கள் கெட்டியான தயிர் தான் ரொம்ப தண்ணியான தயிர் எடுக்க வேணா கொஞ்சம் கெட்டியான தயிர் ரொம்ப புளிக்காத தயிராக ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க திரி திரியாக இருக்கணும் நல்லா க்ரீமியாக இருக்கணும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க இப்போ பார்த்தீங்கன்னா சக்கரை கரைஞ்சி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நினைக்கிறேன் எந்த ஒரு பதமுமே வரல இந்த டைமில் நம்ம இப்போ கலந்து வச்சுருந்தோம் இல்லையா தயிர் அது இதில் சேர்த்துடலாம் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துடலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி கொதிக்கிடும் கொதிக்கட்டும் இது சேர்க்கறதுனால லைட்டாக பிளிப்புத்தன்மையும் இருக்கும் நம்ம கடையிலலாம் வந்து மில்க் ஸ்வீட் வாங்குனீங்கன்னா ஒரு டேஸ்ட் இருக்கும் டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் இருக்கும் அதுவும் தயிர் சேர்க்கறனால தான் அவங்களுக்கு டேஸ்ட் வருது கண்டிப்பாக சேர்த்து பாருங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கும் இங்கே பாருங்கள் நல்லா கொதி வர ஆரம்பித்ததுக்கப்புறம் அன்றைக்கி ஒன்றரை கப் அளவுக்கு பால் பவுடர் எடுத்திருக்கேன் ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன் இது நல்லா கலந்துட்டதுக்கப்புறம் இன்னொரு அரை கப் அளவுக்கு நம்ம வந்து வால் பவுடர் எடுத்திருக்கோம் அதை நம்ம சேர்த்துக்கலாம் சேர்த்து இதே நல்லா கலந்துவிடுங்க கட்டிகள் எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க கொஞ்சம் கூட கட்டியே இருக்கக்கூடாது அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம் இப்போ அடுப்பு சிம் பண்ணிக்கோங்க சிம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க கட்டிகள் எதுவுமே இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க கொஞ்சம் கூட கட்டியே இருக்கக்கூடாது இல்லைனா பீட்டர் இருக்கு இல்லையா அதை வச்சுக்கூட நீங்கள் கலந்து விடலாம் இங்கே பாருங்கள் நான் கட்டிகள் எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டேன் இப்போது அடுப்பு வந்து நான் மீடியம் பண்ணிட்டேன் இப்போ கொஞ்சம் தனியாக இருக்கலையா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா கெட்டியே வந்துடும் இங்கே பாருங்கள் ரெண்டு நிமிஷத்தில் இப்போ நல்லா கெட்டியாயிருச்சு நம்ம நெய் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது இதில் ரொம்ப சிம்பிள் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துல செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஸ்பீட் தான் செம்ம சூப்பராக இருக்கும் இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகணும் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் இன்னும் அடுப்பில் வச்சுக்கலாம் பாருங்க நல்லாவே திக்காயிருச்சு பாதத்தில் ஒட்டாமல் வரலாது காரணம் என்ன நம்ம நெய் எதுவுமே சேர்க்கவே இல்லையா இந்த டைமில் நீங்கள் நெய் சேர்த்திங்க அப்படின்னா அப்படி பாதத்தில் ஒட்டாமல் எல்லாம் சேர்ந்து வந்துடும் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் நெய் சேர்த்துக்கிறான் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் செத்துக்கலாம் நான் வந்து நெய் சேர்க்க போகிறது கிடையாது இங்கே பாருங்கள் இந்த ஸ்டேஜ் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க கொஞ்ச நேரத்தில் எல்லாம் சேர்ந்து வந்துடும் இங்கே பாருங்கள் சேர்ந்துட்டு நீங்கள் வந்து லட்டு பிடிச்சிக்கலாம் அவ்வளோதாங்க ஒரு சூப்பரான ஒரு லட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்ப ஈஸி தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள் இந்த வீடியோ பிடிச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள் லைக் பண்ணால் தான் வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும் நிறைய பேர் சப்ஸ்க்ரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டுருக்கீங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நிறைய பேர் ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க இதெல்லாம் பண்ணால் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் நீ கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன் நம்ம அடுத்த விலை சந்திக்கலாம்